ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்மளோட கவர்மெண்ட் டிஎன் டெட்டோட பாஸ் மார்க் ரெடியூஸ் பண்ணி ஒரு ஜிஓ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இதில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இருந்தக்கூடிய மார்க் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னா நைன்டி மார்க் ஸ்கோர் பண்ணணும். அதர் ரிசர்வேஷன்ல இருக்கக்கூடிய பர்சன்ஸ் வந்து eighty two point five marks வந்து நம்ம ஸ்கோர் பண்ணாதான் இந்த எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ண முடியும். இப்போ இந்த மார்க்ஸை ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஜெனரல் கேட்டகரியில எந்த சேஞ்சஸும் கிடையாது. But B C, B C M, M B C, D N C and P W D ரிசர்வேஷன்ல இருக்கக்கூடிய பர்சன்ஸ்க்கு வந்து எழுபத்தஞ்சு mark, which means fifty percentage எடுத்தாலே இந்த எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ணிடலாம். அடுத்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி ரிசர்வேஷன்ல இருக்கக்கூடியவங்க forty percentage, which means sixty marks எடுத்தாலே இந்த எக்ஸாமை நம்மளால கிளியர் பண்ணிட முடியும். அண்ட் நிறைய பேர் டவுட்ல இருந்திருப்பீங்க, எனக்கு எயிட்டி மார்க்ஸ் தான் வருது, எயிட்டி ஒன் மார்க் தான் வருது, எனக்கு இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுமான்னு சொல்லி நிறைய பேர் டவுட்ல இருந்திருப்பீங்க. உங்க எல்லாருக்கும் இது ஒரு குட் நியூஸ். நீங்க எல்லாருமே கண்டிப்பா இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிடுவீங்க. உங்களோட யூஜிடிஆர்பிக்கான ப்ரிப்பரேஷன்ஸை நீங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வட்டம் டெட்டுமே நிறைய பேர் கிளியர் பண்ண போறாங்க. ஸோ உங்களுக்கு அங்கேயுமே காம்படிஷன் ஹெவியா இருக்கும். யூஜிடிஆர்பி எக்ஸாம்லயுமே காம்படிஷன் ஹெவியா இருக்கும். ஸோ உங்களோட ப்ரிப்பரேஷனை இப்ப இருந்தே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருங்க, ஸ்பீடப் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பா உங்களால அந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். All the best. Thank you.